தேங்காய் பால் போட்டு ரைஸ் எல்லாம் அதுக்குள்ள போட்டு நல்ல வடிவான குத்தரிசி கஞ்சி ஊரில் குடித்த மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க, ஆவி பறக்க ரெடியாக இருக்கு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எங்களோட ஊர் ஒன்று கூடல், நாங்கள் உரும்பிரா கரந்தன் ஒன்று கூடல் இன்றைக்கு நடக்குது.
என்றாலும் அது நம்மூர போல வருமா?
அது நம் நாட்டு கீடாகும்.
கனடாவில் சம்மர் வந்தாலே எல்லா ஊராக்களும் அவையவேண்ட ஊர் ஒன்று கூடலை இங்கே செய்வினம். அப்போ தான் பிறந்த மண் நினைப்போட அவங்க ஊரில் அவங்களோட பிறந்த சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணி கதைக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடுன்ற பிறகு நார்மல் லைஃப் இல்லை, எல்லாருக்கும் சரியான ஸ்ட்ரெஸ் ஆன லைஃப்பில் தான் இருப்பினம், பிஸியாக ஓடிக்கொண்டே தான் இருப்பினம். இப்படி சம்மர் டைமில் தான் ஒவ்வொரு ஒரு ஊராக்களும் அவை வேண்ட ஊராக்களை கண்டு கதைச்சு நிறைய சமைச்சு, நாங்கள் அங்கேயே தான் எல்லாமே சமைச்சு சாப்பிட்றது. அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். நீங்களும் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களன்னு நினைக்கிறேன். எப்படித்தான் நாங்கள் இடம்பெயர்ந்து ஒரு வேறு நாட்டில் வந்து இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி எந்த ஊருமே வராது. கிட்ஸுக்கெல்லாம் ஒவ்வொரு ஏஜ் குரூப்புக்கும் ஒவ்வொரு கேம் அரேஞ்ச் பண்ணியிருந்தவ. அவை அந்த கேம் எல்லாம் செய்து கொண்டிருக்கினம். வயசானவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஒரு குரூப்பாக ஒவ்வொரு ஒரு சைட்டில் இருந்து ஊர்க்கதை எல்லா சொந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்த கதைகளும் கதைச்சு கொண்டிருந்தோம். ஊரில் ஈவினிங் ஆனாலே ஒவ்வொரு ஒரு கேட்டுக்கு முன்னுக்கும் ஒவ்வொரு ஒரு ஏஜ் குரூப் இருந்து ஊர் புதினம் எல்லாமே கதைச்சது அந்த காலம். இப்போ அதெல்லாம் நடக்குமா இனி எங்களோட லைஃப்லேன்னு தெரியாது. இப்போ ஒரு தேவையாண்டா ஃபோனில் பேசிக்கொள்ளலாம். ஆனால் ஆக்களை மீட் பண்ண இயலாது, எல்லாருமே பிஸி. வெளிநாட்டு லைஃப்ண்டா அப்படித்தான் போய் கொண்டு இருக்குது. அந்த வீடியோ நாங்கள் எப்பயுமே சம்மர் வந்தால் எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் ஓ செப்டம்பர் இந்த கெட் டுகெதர் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஒரு சைட்டில் எல்லாருமே சேர்ந்து குக்கிங் நடந்து கொண்டு இருக்குது. இந்த மட்டன் கறி, வெஜிடேரியனுக்கு வெஜிடேரியன் நிறைய கறி குக் பண்ணினோம். பார்பிக்யூ, கிட்ஸுக்கெல்லாம் ஹொட் டாக் மேக் பண்ணி கொடுத்தது. அப்பளம் பொரித்து, வெஜிடேரியன் ஆக்களுக்கு நிறையவே வெஜிடேரியன் ஃபுட். மற்றது நிறையவே சமைச்சோம். வடை சுட்டு, டீ போட்டு, whole day morning 8 to evening 8, 9 o'clock வரைக்கும் கண்டினியூவாக ஏதாவது குக் பண்ணி சாப்பிட்டு கதைச்சி சிரித்து நல்லாவே அந்த டேயை என்ஜாய் பண்ணினோம். அடுத்த சம்மர் எப்போ வரும், அந்த டே எப்போ வருமென்ற எதிர்பார்ப்போடு தான் எல்லாருமே பார்க்கில் இருந்து போய்க்க போகிறது. நாங்கள் மாத்திரமில்லை, எல்லா ஊராக்களும் அப்படித்தான் செய்வாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்களன்னு நினைக்கிறேன். Thank you so much. இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.